Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இந்தியாவின் முதல் குடிமகன் வாழக்கூடிய வீடு, நாட்டின் குடியரசுத் தலைவரின் மாளிகை என பல்வேறு பெருமைகளை கொண்ட ஜனாதிபதி மாளிகையில் முதல் முறையாக ஒரு திருமணம் நடைபெற்றிருக்கிறது. ஜனாதிபதி மாளிகையில் தனி ஒரு நபரின் நிகழ்ச்சி நடைபெறுவது இதுவே முதல் முறை என்பது முத்தாய்ப்பான செய்தியாகும். தனது சிறந்த சேவையின் காரணமாக இந்த மதிப்புமிக்க இடத்தில் திருமணம் செய்து கொள்ளும் வாய்ப்பை பெற்றிருக்கிறார் பூனம் குப்தா அவர்கள். இவர் தனது கடின உழைப்பாலும் மன உறுதியாலும் இந்தியா முழுவதிலும் உள்ள இளம் வயது பெண்களுக்கு ஓர் உத்வேகமாக இருந்து வருகிறார். இவரது திருமண விழாவை பற்றிய சிறப்பான நிகழ்ச்சிகளை பகிர்ந்து கொள்வதில் மனம் மிக மகிழ்கிறது. மௌனத்தின் சப்தங்கள். 17 ஆண்டுகள் கட்டுமான பணிக்கு பிறகு முடிக்கப்பட்டதுதான் இறுதி வடிவம் பெற்ற குடியரசுத் தலைவர் மாளிகை. 330 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ள ஒரு 4 மாடி கட்டிடமாகும் இது. 70 கோடி செங்கற்களால் கட்டப்பட்ட இந்த மாளிகையில் 340 அறைகள், 37 ஆடிட்டோரியங்கள், 74 வராண்டாக்கள், 2 சமையலறைகள் மற்றும் 37 நீரூற்றுகள் உள்ளன. இத்தகைய சிறப்பு கொண்ட 96 ஆண்டுகால வரலாற்று சிறப்புமிக்க இந்த கட்டிடத்தில் முதல் முறையாக இந்த திருமணம் அரங்கேறிய செய்தியானது அதிசயமே அசந்து போகும் அதிசயமாக அனைவராலும் கருதப்படுகிறது. CRPF வீராங்கனையான பூனம் குப்தா அவர்கள் தற்போது ஜனாதிபதி மாளிகையின் பாதுகாப்பு பணியை தலைமை ஏற்று கவனித்து வருகிறார். இவர் புதுடெல்லியில் நடைபெற்ற 75வது குடியரசு தின பேரணியில் அனைத்து மகளிர் கான்டினென்ட் படைகளுக்கும் தலைமையேற்று வழிநடத்தியவர். இவரது பணியில் அர்ப்பணிப்பு, தொழில்திறன் மற்றும் நடத்தை விதிகளை பின்பற்றுவதில் உள்ள கண்டிப்பு போன்றவற்றின் காரணமாகவே இவரது திருமணத்தை ஜனாதிபதி மாளிகையில் நடத்துவதற்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் அனுமதி அளித்ததாக கூறப்படுகிறது. இதன் மூலம் நாட்டின் ஜனாதிபதி மாளிகையில் திருமணம் செய்து கொண்ட முதல் பெண்மணியாகவும் முதல் CRPF வீராங்கனை என்ற பெருமையையும் பூனம் குப்தா அவர்கள் பெற்றிருக்கிறார். இந்த புதிய வரலாற்றை படைத்த பெருமை பூனம் குப்தாவையே சாரும். ஜனாதிபதி மாளிகையில் உள்ள அன்னை தெரசா வளாகத்தில் மணமக்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் முன்னிலையில் இந்த திருமணம் நடைபெற்றது. பிப்ரவரி மாதம் 12ஆம் நாள் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமையன்று ராஷ்டிரபதி பவன் தனது முதல் திருமண விழாவினை நடத்தியிருக்கிறது. பூனம் குப்தாவின் கணவர் சக CRPF அதிகாரி அவனீஷ் குமார் ஆகும். மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த சிவ்புரியை பூனம் குப்தா கல்வி மற்றும் தொழில்முறை பின்னணியில் சிறந்து விளங்கக்கூடிய ஒருவர். குவாலியரில் உள்ள ஜிவாஜி பல்கலைக்கழகத்தில் கணிதத்தில் இளங்கலை பட்டம் மற்றும் ஆங்கில இலக்கியத்தில் முதுகலை பட்டம் பெற்றவர் இவர். 2018ஆம் ஆண்டு UPSC CAPS தேர்வில் 81வது இடத்தை இவர் பிடித்திருக்கிறார். தனது தொழில்முறை சாதனைகளை தவிர பூனம் குப்தா இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக ஊடக தளங்களிலும் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார். அங்கு அவர் ஊக்கமளிக்கும் செய்திகளையும் தனது பணியின் காட்சிகளையும் பதிவிட்டு வருகிறார். இத்திருமணத்திற்கு திருமதி திரௌபதி முர்மு அவர்கள் தனிப்பட்ட ஒப்புதலை வழங்கிய நிகழ்வானது நாட்டிற்கு சேவை செய்பவர்களை கௌரவிப்பதில் அவரது உறுதிப்பாட்டை நமக்கெல்லாம் எடுத்து காட்டுகிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. புகழ்பெற்ற பிரிட்டிஷ் கட்டடக்கலைஞர் சர் எட்வின் லுட்யன்ஸ் அவர்கள் வடிவமைத்த இந்த ராஷ்டிரபதி பவன் இந்தியாவின் மிக மிக முக்கியமான கட்டிடக்கலை அடையாளங்களுள் ஒன்று ஆகும். இது இத்தாலியின் குயிரினல் அரண்மனையை தொடர்ந்து இரண்டாவது பெரிய அரசு தலைவர்களின் இல்லமாக அமைந்திருக்கிறது. ராஷ்டிரபதி பவன் பல ஆண்டுகளாக ஏராளமான உயர்மட்ட சர்வதேச பிரமுகர்களை வரவேற்றிருக்கிறது. இருந்தாலும் இதற்கு முன்பு வரை ஒருபோதும் திருமணத்திற்கான இடமாக அது இருந்ததே கிடையாது. இந்த நிகழ்வானது முன்னோடியில்லாத ஒரு முத்தாய்ப்பு நிகழ்வாகும். நெவர் பிஃபோர் என்று சொல்வதைப் போல இதற்கு முன்னால் எந்த திருமணமும் அங்கு நடைபெற்றதாக வரலாறு இல்லை. பீகாரின் நக்சல் பாதிப்புக்கு உள்ளான பகுதிகளில் CRPF அதிகாரி பூனம் குப்தாவின் சேவையில் ஈர்க்கப்பட்ட ஜனாதிபதி முர்மு அவரின் மனமானது இந்த திருமணத்திற்கு ஒப்புதல் வழங்கிய பாராட்டுக்கு உரியது என்ற ஒரு இனிமையான செய்தியை கூறி, ஆணுக்கு பெண் இலைப்பிள்ளை கான் என்று கும்மியடி என்ற பாரதி கண்ட புதுமை பெண்ணாக இந்த பூனம் குப்தா நம்மிடையே வலம் வருவது பெண் குலத்திற்கே பெருமை தரக்கூடிய ஒரு செய்தி என்பதனை பகிர்ந்து கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.